கடந்த வாரத்தில் மார்க்கெட் வந்து ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர். இது எல்லாத்துக்கும் ரீசன் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் கிரீன்லாண்டை நான் அக்வயர் பண்ண போகிறேன், முழுசாக அந்த கண்ட்ரியை நாங்கள் எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். இப்போ நம்ம பங்குச்சந்தை ஒரு முக்கியமான சப்போர்ட்டை பிரேக் பண்ணியிருக்கு. இன்னுமே ஒரு ஆயிரம் புள்ளிகள் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் யூனியன் பட்ஜெட்டும் இருக்குது. இவ்வளோ நியூஸ் இருந்தாலும் டெக்னிக்கலாக மார்க்கெட் எங்கேருந்து சப்போர்ட் எடுக்க போகுது, எந்த இடத்துல இருந்து நல்லா சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor and ஐஆர்டிஏயோட certified insurance advisor. முதல்ல பாசிட்டிவான நியூஸை பார்த்தலாம். பிஎஸ்சி பேங்க் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஒரு செல்லிங் ப்ரெஷரில் முடிஞ்சிருந்தாலும் அதுக்கு முந்தின வாரத்தை இன்னும் க்ளோஸ் பண்ணல. எட்டாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணி மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் புல்லிஷில் தான் இருக்குது. அதே போல் மெட்டல் செக்டாரும் இன்னும் புல்லிஷில் தான் இருக்குது. லாஸ்ட் வீக் செல்லிங் வந்தாலுமே ப்ரீவியஸ் வீக்கோட கேண்டில் இன்னும் கூட பிரேக் பண்ணல. ஸோ மெட்டல் செக்டாரும் ஒரு நல்ல புல்லிஷில் இருக்குது. அதுக்கப்புறம் ஐடி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னாலும் ஒரு பெரிய செல்லிங் இன்னும் வரல. ஐடி ஸ்டாக்ஸ்லையுமே நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஐடி இண்டெக்ஸ் அதே ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்குது. அடுத்ததாக அதிகமாக ஃபால் ஆனது பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி செக்டர் அரௌண்ட் பத்து பர்சன்டேஜ்க்கு மேலேயே ஒரே வாரத்தில் ஃபால் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் ரொம்ப அக்ரெசிவாக ஃபால் ஆன செக்டர்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி செக்டர். எஃப்எம்சிஜி இண்டெக்ஸில் ஸ்டாக்ஸும் சரி இண்டெக்ஸும் சரி அக்ரெசிவாக திரும்பவும் ஃபால் ஆயிருக்கு. இருந்தாலுமே ரியாலிட்டி அண்ட் எஃப்எம்சிஜி திரும்ப ஒரு சப்போர்ட் லெவல் இருக்குது. இப்போ நம்ம நிஃப்டிக்கு வந்துடலாம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்ம twenty five thousand three hundred நிறைய முறை பேசியிருக்கோம். இதை தான் ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட்டை மார்க்கெட் வந்து இப்போ அக்ரெசிவாக பிரேக் பண்ணி கீழே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் க்ளோஸ் வச்சிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட்டுக்கு சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand three hundred இந்த இடம் தான். இதுக்கு முன்னாடியும் இந்த இடத்துல தான் சப்போர்ட் எடுத்திருக்கு. அகைன் இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கெஸ்ஸிங். எயிட்டி பர்சன்டேஜ் மார்க்கெட் வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. இந்த இடத்த பிரேக் பண்ணாதான் மார்க்கெட்டோட ட்ரெண்டே சேஞ்ச் ஆகும். நான் திரும்பவும் பல முறை சொல்லியிருக்கோம் நம்ம வீடியோவில். இந்த மாதிரி டைமில் அக்ரெசிவாக ஃபாலோ ஆகிறப்ப நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்துங்க. உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டு நல்ல நல்ல ஸ்டாக்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பேங்க் நிஃப்டி பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ மந்த்தாக ஒரு ரேஞ்ச் பவுண்டில் இங்கே பார்த்தீங்கன்னா நவம்பர்லேருந்து இந்த ரேஞ்ச் பவுண்டில் தான் இருந்திருக்கும். ஒரு பெரிய அக்ரெசிவ் ஃபாலும் கிடையாது, ஒரு மூவும் கிடையாது. அப்படியே ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட். இப்போ ஆனால் அந்த லோவை பிரேக் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லாங் கேண்டில் க்ளோஸ் வச்சிருக்கு. இப்போ அடுத்து fifty seven thousand four hundred சரிங்களா? அரௌண்ட் இப்போ fifty five thousand four hundred இருக்குது. இன்னொரு ஆயிரம் பாயிண்ட் அடுத்து விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் அந்த இடம் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோனாக நான் பார்க்குறேன். பேங்க் நிஃப்டி நிஃப்டி எப்படி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடோ அதே மாதிரி bank Nifty fifty seven thousand four ஹண்ட்ரடில் கட்டாயமாக சப்போர்ட் எடுக்கிறதுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. இந்த இடத்த பிரேக் பண்ணால் பேங்க் நிஃப்டியும் ட்ரெண்டு சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் ஆனால் என்னோட வியூவில் மார்க்கெட் இந்த தௌசண்ட் பாயிண்ட்ஸில் எல்லாமே அகைன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு தான் அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. சென்செக்ஸ் பார்த்தாலும் உங்களுக்கு நிஃப்டி ஃபிஃப்டியோட சேம் சார்ட்டு தான் இருக்கும், ஒரே போல தான் இருக்கும். இங்கே seventy one thousand seven hundred இப்போ இருக்கிறது எயிட்டி ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்குது. அரௌண்ட் இன்னொரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் இதுவுமே சப்போர்ட் எடுத்துரும். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இந்த இடத்துல தான் சப்போர்ட் எடுத்திருக்கு, திரும்ப அகைன் இந்த இடத்த சப்போர்ட் எடுத்துரும். இந்த தௌசண்ட் பாயிண்ட்ஸில் எல்லாமே திரும்பவும் சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னு எப்படி நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியலன்னா என்னோட ப்ரீவியஸ் சார்ட் எடுத்து பாருங்க. அங்கே பி ரேஷியோ எப்படி இருக்குது, ப்ரைஸ் டர்னிங்ஸ் எந்த லெவலில் இன்னும் குறையும், இந்த இடத்துக்கு வந்தால் அப்போ ப்ரைஸ் டர்னிங்ஸ் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த இடத்துல பிரேக் பண்ணிச்சுன்னா அகைன் இங்கேருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட நிஃப்டியாக இருக்கட்டும் சென்செக்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ஃபாலோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் ப்ரைஸ் டர்னிங்ஸ் பெட்டரான இடத்துக்கு வந்துடும்.
அப்படி வரும்போது மார்க்கெட் அங்கேருந்து திரும்பவும் சப்போர்ட் எடுக்க தான் ட்ரை பண்ணும். அதனால் நீங்கள் பயப்படாமல் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்துறதுக்கான டைம் தான் இது. ஃபார்மா செக்டர் கடந்த மூணு வாரமாக ஃபாலோ இருக்குது. அது எங்கேருந்து விழுந்திருக்குன்னா இந்த twenty three thousand nine hundred break பண்ணால் ஆல் டைம் ஹை பக்கத்தில் பிரேக் பண்ணால் ஒரு புல்லிஸ் வரும்னு சொன்னோம். ஆனால் அந்த இடத்த பிரேக் பண்ண முடியாது. அங்கேருந்து மார்க்கெட் கண்டினியூஸாக ஃபாலோ ஆகிட்டு திரும்ப அதன் சப்போர்ட்டுக்கு பக்கத்தில் வந்து விழுந்திருக்கு. அதனோட ஹை பாருங்களேன், twenty three thousand nine hundred. அதே இடத்துல டச் பண்ணவே இல்லை. அந்த இடத்துக்கு முன்னாடியே பிஃபோராகவே மார்க்கெட் வந்துட்டு இந்த செல்லிங் ப்ரெஷரில் கீழே வந்துருச்சு. ஆனால் எங்கே வந்திருக்குன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக தான் ஃபார்மா இருக்குது. பெரிய ஃபால் ஆகலை. இங்கே பார்த்தீங்கன்னா twenty one thousand three hundred இதுக்குள்ளேயே தான் ஃபார்மா இண்டெக்ஸ் திரும்பவும் ரேஞ்ச் பவுண்டில் தான் ட்ரேட் ஆக போகுது. பட் இந்த twenty three thousand nine hundred வரும்போதெல்லாம் மார்க்கெட் வந்து ஒரு செல் ஆஃப் வருது. Twenty one thousand three hundred வரும்போதெல்லாம் திரும்ப பையர்ஸ் உள்ள வராங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் புதுசாக வாங்குறதுக்கு தான் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். ஃபார்மா இண்டெக்ஸ் சப்போர்ட் பக்கத்துலேயே இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஆட்டோ இண்டெக்ஸ். ஆட்டோ இண்டெக்ஸுமே நியர் சப்போர்ட்டில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாகவே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகுது, திரும்ப அகைன் ஃபால் ஆகுது, திரும்ப ரைஸ் ஆகுது, அகைன் ஃபால் ஆகுது. ஸோ இந்த இடம் வரும்போதெல்லாம் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்குது. இது ஏறக்குறைய ஆல் டைம் ஹை தான். இந்த இடத்த பிரேக் பண்ணதுக்கு அப்புறம் தான் மார்க்கெட் ரேலி ஆனிச்சு. ஆனாலும் திரும்ப அந்த இடத்துக்கு வந்து சப்போர்ட் எடுக்க பார்க்குது. இங்கே உடச்சதுன்னா அகைன் திரும்ப முன்னாடி எங்கே இதே போல் ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் வந்து அங்கே வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போதைக்கு ஆட்டோ இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நல்ல பிரேக் அவுட்டு, நல்ல அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்ட் இயரில் அந்த கன்சல்டேஷன்லாம் முடிச்சுட்டு நல்ல சப்போர்ட்லேருந்து ரைஸ் ஆயிருந்துச்சு. நம்மளும் ப்ராஃபிட் பார்த்துருந்தோம். இப்போ அது கன்சல்டேஷன் ஜோனில் இருக்குது. அகைன் பிரேக் ஆகும்போது திரும்ப ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். சப்போர்ட் பக்கத்தில் தான் ஆட்டோ இண்டெக்ஸுமே வந்திருக்கு. அடுத்த பக்கத்து ஐடி. ஐடி நம்ம பாட்டமில் இருக்கும்போதே சொன்னோம், இது நல்லா ஆப்பர்ச்சுனிட்டியாக பாருங்கள், இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு. இப்போ நல்ல ரிட்டர்னில் தான் இருப்பீங்க. மார்க்கெட் அக்ரெசிவாக ஃபாலோ ஆனாலும் ஐடி ஸ்டாக்ஸில் அந்த அளவுக்கு செல்லிங் வரல. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் கீழே twenty thirty seven thousand three hundred. Again இதுக்கு முன்னாடி இந்த ஃபார்ட்டி தௌசண்ட் தொட்ட பிறகு அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு. இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்ட்டி தௌசண்ட் தொட்ட உடனே செல்லிங் ப்ரெஷர் வந்திருக்கு. நம்ம இந்த இடத்துல சொல்லியிருந்தோம், இங்கேருந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், ஒரு சைட்வேஸ் ஆர் கரெக்ஷன் வரலான்னு. இப்போ சைட்வேஸில் போயிடுச்சு. பட் கரெக்ஷன் இதுலேயும் வரணும்னா அந்த thirty seven thousand three hundred உடச்சதுன்னா again இதுலேயும் செல்லிங் வர ஆரம்பிச்சிடும். பட் அந்த இடத்த உடைக்காதுன்னு நம்புறோம். ஏன்னா மார்க்கெட் கண்டினியூஸாக அந்த இடத்த சப்போர்ட் எடுக்குது. அப்படி உடைச்சாலுமே இதையும் ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். ஏன்னா இதுவும் ரொம்ப லோவில் தான், அதாவது ஆல் டைம் ஹையை கம்பேர் பண்ணும்போது இது இன்னும் லோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐடி ஸ்டாக்ஸுமே பார்த்தீங்கன்னா around twenty to thirty percentage இன்னும் பாட்டமில் இருக்குது. ஸோ அதனால் இது எல்லாமே இனி வரக்கூடிய ஃபால் எல்லாமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது எஃப்எம்சிஜி இண்டெக்ஸ் பார்த்தலாம். எஃப்எம்சிஜியும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கு கண்டினியூஸாக ஒரு ஃபோர் வீக்காக ஃபால் தான் வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த ஃபால் வந்துட்டு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கேண்டில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வந்துட்டே இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வீக் குறைஞ்சதுக்கும் நாலு வாரத்துக்கு முன்னாடி வந்த செல்லிங்க்கும் இப்போ வர செல்லிங்க்கும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா சப்போர்ட் பக்கத்தில் வந்துட்டு இருக்கு. இந்த fifty thousand five hundred round ஃபிகராக fifty தௌசண்டே வச்சுக்கோங்களேன். இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்திருக்கு. ஸோ அந்த இடம் வந்துட்டு தான் ஒரு அக்ரெசிவான ஹை போயிட்டு திரும்ப அகைன் அங்கேருந்து விழுந்தது.
ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து திரும்ப ரைஸ் ஆனிச்சு. அகைன் திரும்ப மேலே போக முடியாது, திரும்பவும் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கே மார்க்கெட் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட்கே வந்திருக்குது. ஸோ இந்த இடம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இந்த இடம் சப்போர்ட்டு, அகைன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் சப்போர்ட், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் சப்போர்ட். நீண்ட கால முதலீட்டுக்கு நல்ல எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அரௌண்ட் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இண்டெக்ஸே டவுனில் இருக்குது. அப்படி இல்லைன்னா டேரெக்டாக இண்டெக்ஸில் இடிஎஃப்ல கூட நீங்கள் முதலீடு பண்ணலாம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மெட்டல் இண்டெக்ஸ். மெட்டல் இண்டெக்ஸ் நீங்கள் கேட்க தேவையில்ல, சில்வர் கோல்டுன்னு எல்லாமே ஆல் டைம் ஹையில் பறந்துகிட்டு இருக்கு. இண்டெக்ஸுமே ஆல் டைம் ஹையிலே தான் இருக்குது. ஒரு செல்லிங் ப்ரெஷர் இல்லை, மார்க்கெட்டோட சென்டிமெண்ட்டில் சின்னதாக ஒரு செல்லிங். ஆனால் லாஸ்ட் வீக்கோட லோ கூட இன்னும் கட் பண்ணல. பத்தாயிரத்தி முந்நூறுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. அகைன் விழுந்தாலுமே இதை திரும்ப சப்போர்ட் எடுக்கிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தலாம். மிட் கேப் ஸ்டாக்ஸ் தான் இன்னும் யாரோட போர்ட்ஃபோலியும் பர்ஃபார்ம் பண்ணாமே இருக்கும். அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்லேருந்து மூவ் ஆனாலும் சில மிஸ் மிட் கேப் ஸ்டாக் தான் ஏறி இருக்கும். இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணாமல் அப்படியே சைட்வேஸ்லேயே இருக்கும். இண்டெக்ஸும் சைட்வேஸில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டி தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து fifty five thousand six hundred இதுக்குள்ளேயே தான் மிட் கேப் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ட்ரேட் ஆகுது. இங்கே பாருங்களேன், இதனோட high sixty thousand nine hundred ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறுலேயுமே அந்த இடத்த ரெசிஸ்டன்ஸாக எடுத்துகிட்டு மார்க்கெட் இறங்கியிருக்கு. பட் கீழே சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த fifty five thousand six hundred அடுத்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் ஃபாலோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் மிட் கேப் இண்டெக்ஸுக்கு சப்போர்ட் இருக்குது. மிட் கேப் ஸ்டாக்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் ஹெவியான செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதோட சப்போர்ட்டை பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டு திரும்பவும் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் பார்க்கலாம். ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் தான் நம்ம அவுட் பர்ஃபார்மில் இன்னும் ஒரு லோலேயே இருக்குது, ஒரு ரெக்கவரியே இல்லாமல் லோலேயே இருக்குன்னா அந்த இண்டெக்ஸ் தான். மற்ற இண்டெக்ஸ்லாம் ஆல் டைம் ஹை தொட்டுட்டாவது இறங்கிட்டு இருக்கு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி எழுநூங்கிறது அதோட all time high small cap index. அந்த ஹைக்கே போகலை. அதுக்கு முன்னாடியே இன்னும் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அகைன் அகைன் செல்லிங் வந்துருக்கு. பட் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரங்கிற பாயிண்ட்டுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. அதுக்கு கீழே உடனே பதினாலாயிரத்தி அறநூறுலையும் சப்போர்ட் இருக்குது. பட் மிட் கேப் இண்டெக்ஸை காட்டிலும் ஸ்மால் கேப் இண்டெக்ஸ்லையும் செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே இன்னொரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் மிட் கேப் இண்டெக்ஸும் ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் சப்போர்ட் எடுத்துரும். இந்த பாட்டம் வரும்போது பையர்ஸ் உள்ள வந்துட்டு எல்லாமே வாங்குவாங்க. நீங்களும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம ஸ்டார்டிங்லேயே பேசியிருந்தோம் பிஎஸ்சி இண்டெக்ஸ் மெட்டல் இண்டெக்ஸ் மாதிரி இதுவும் ஒரு அவுட் பர்ஃபார்மில் இருக்குது. செல்லிங் வந்தாலுமே ஒரு பெரிய செல்லிங் இல்லை, ஆல் டைம் ஹை பக்கத்துலேயே தான் இன்னமும் இருக்குது. அதே மாதிரி பிஎஸ்சி இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய பேங்க் ஸ்டாக் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் எல்லாமே ஆல் டைம் ஹைல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் எனர்ஜி இண்டெக்ஸ் பார்க்கலாம். எனர்ஜி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா அதனோட ஹை பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் தௌசண்ட். அதனோட பாட்டம் இப்போ லோ பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட். இந்த ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த தேர்ட்டி செவன் தௌசண்டில் மல்டிபிள் டைம் சப்போர்ட் எடுத்திருக்கும். அது பிரேக் ஆனதுக்கப்புறம் இப்போ ரெசிஸ்டன்ஸாக மாறிடுச்சு ரெண்டு தடவையும். ஸோ அங்கேருந்து செல்லிங் வருது. இங்கே தேர்ட்டி ஃபோருங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதை பிரேக் பண்ணி இப்போ தேர்ட்டி த்ரீல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு கேண்டில் தான். இது எல்லாமே கூடிய சீக்கிரம் சப்போர்ட் எடுக்கும். அக்ரெசிவான சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் twenty nine thousand eight hundred ஒரு லாங்கில் இருக்குது. ஒரு தேர்ட்டி த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தள்ளி தான் இருக்குது. எனர்ஜி இண்டெக்ஸ் மட்டும் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இன்னுமே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனர்ஜி ஸ்டாக்ஸ் ரிலேட்டடாக வச்சுருக்கவங்க கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்கள். இல்லை இந்த இடத்தையே சப்போர்ட் எடுத்தாலும் அக்ரெசிவாக திரும்பிடும். ஸோ என்ன இருந்தாலும் இது எல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டி தான், நோட் பண்ணிக்கோங்க. எனர்ஜி இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் ரெசிஸ்டன்ஸ், இதை பிரேக் பண்ணால் ஒரு அல்டிமேட் ஹை கொடுக்கும் அடுத்தது. தென் அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி செக்டர் ரியாலிட்டி செக்டர் நான் சொல்லியிருந்த மாதிரி அக்ரெசிவான ஃபாலு. லாஸ்ட் வீக் செம்ம ஃபாலு, நடந்ததுலேயே அதிகமான ஃபால் வந்துட்டு இந்த செக்டரில் தான் விழுந்துச்சு. எழுநூற்றி அறுபத்தஞ்சுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட். அந்த பாயிண்ட்டை பிரேக் பண்ணி தான் இப்போ க்ளோஸ் வச்சிருக்காங்க. இந்த சப்போர்ட் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த இடத்துல தான் சப்போர்ட் எடுத்தது. அகைன் அதே இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து விழுந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு ஒன் இயர் லோவில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது சப்போர்ட் எடுக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் இதை பிரேக் பண்ணிடுச்சுன்னா மார்க்கெட் அடுத்து வந்துட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்ட் இருபத்தி ரெண்டில் இதுக்கு முன்னாடி இந்த இடம் தான் ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருந்து பிரேக் ஆயிருக்கு. ஸோ அது இப்போ சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்து அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது. ஸோ அந்த பாயிண்ட் இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜுக்கு கீழே தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அவ்வளோ ஃபால் வருமானு எனக்கு தெரியல. பட் இந்த செக்டாரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபால் வந்துச்சுன்னா இதுவுமே ஆப்பர்ச்சுனிட்டி தான். இப்போ இருக்கிற இடமே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ எப்பயுமே நீங்கள் இதுதான் பாட்டம் அப்படின்னு நினச்சி எல்லா கேஷையும் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணாமல் எவ்ரி டிப் பை பண்ணுறதுக்கான ஃபினான்ஷியல் பிளானை நீங்கள் பண்ணிக்கணும். அப்படி நீங்கள் பண்ண முடியலன்னா ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஃபால் வந்தால் ரியாலிட்டி செக்டரில் இன்னும் அக்ரெசிவான ஃபால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது எல்லாமே ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியாக லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கலாங்கிறது என்னோட கருத்து. அரௌண்ட் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே ஃபால் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்துல பிரேக் ஆகக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். பட் இண்டெக்ஸ் மாதிரி, அதாவது நிஃப்டி ஃபிஃப்டி ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல உடைக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம இதை சொல்ல முடியல. ஏன்னா ரியாலிட்டி செக்டர் வந்துட்டு கொஞ்சம் வாலட்டைல் அதிகமாக இருக்குது. அப்ட்ரேட் போனாலும் ரொம்ப அக்ரெசிவாக போயிட்டுருக்கு. இப்போ ஒரு லாங் சைடுவேஸ் போயிட்டுருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட லோவையும் கொஞ்சம் பிரேக் பண்ணி தான் இப்போ க்ளோஸ் வச்சிருக்குங்கிறதுனால இதில் செல்லிங் வருமோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். ஃபைனலாக என்னோட அட்வைஸ் என்னென்னா, மார்க்கெட் வந்துட்டு ஒரு கரெக்ஷன் வரப்போ பயப்படாமல் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். என்னதான் மார்க்கெட் சப்போர்ட் எடுக்குது, ட்ரெண்ட் லைன் இன்னும் திரும்பல, செல்லிங் போகலை, மார்க்கெட் வந்து புல்ரனில் இருக்குன்னு சொல்லிடுறீங்க, ஆனால் போர்ட்ஃபோலியோ ப்ளஸ் ஆகலையே அப்படின்னு சொல்கிறது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் மார்க்கெட் வந்து இப்போ சைட்வேஸ் கரெக்ஷனில் இருக்குது. முடிச்சுட்டு திரும்ப புல்ரன் ஸ்டார்ட் ஆகும்போது கட்டாயமாக எல்லாரும் ப்ளஸுக்கு வருவோம். வெயிட் பண்ணுங்கள். இந்த இடம் ஒரு மேஜிக் ஃபிகராக இருக்கும். Twenty four thousand three hundred வரும்போது அக்ரெசிவாக இன்வெஸ்ட் பண்ணுங்கிறது என்னோட தாட்டு.
நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் AMFI registered mutual fund distributor and ஐஆர்டிஐயோட certified insurance advisor. நீங்கள் நம்ம மூலியமா மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஷியல் பிளான் வந்துட்டா ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணக்கூடியது நம்ம ஃபேமிலிக்கு ஒரு டேர்ம் இன்சூரன்ஸும் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸும். ஏன்னா இதுதான் நம்மளோட ஃபேமிலியை டோட்டலாகவே காப்பாற்றும். அப்படி உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு டேர்ம் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது மெயில் ஐடிக்கோ என்ன தொடர்பு கொள்ளுங்க. அதுவும் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க, நான் உங்களை கனெக்ட் பண்ணுறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயத்தை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோவிந்த்.